ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நான் வந்து புதுசாக பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கலான்னு இருக்கேன், நான் என்னென்ன எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நியூவாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நம்ம வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகலாமா அல்லது வந்து வீட்டிலேருந்து படிக்கலாமா, இந்த மாதிரியான டவுட் இருக்கும். ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். எதுக்காக நம்ம வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகணும், எதனால் போகணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக என்ன பண்ணுவோம் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பிஜிடிஆர்பி அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து என்னென்ன இருக்கும், என்னென்ன பேப்பர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி தெரியும். நம்மளுடைய மேஜர், சரிங்களா, மேஜர் வச்சு நமக்கு கொஷின்ஸ் வந்து இருக்குது. எவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மார்க்ஸ் அளவுக்கு நம்மளுடைய மேஜர். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், அதுக்கடுத்து சைக்காலஜி. ஸோ இது ரெண்டும் சேர்த்து நமக்கு வந்து முப்பது மார்க்ஸ்க்கு வந்து கொஷின் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜிகே ஜென்ரல் நாலேஜ் வந்து கொஷின்ஸ் இருக்கும், அது வந்து பத்து. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்ஸுக்கு நமக்கு வந்து என்ன நடக்கும்னா எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது ஐம்பது கொஷின், ஐம்பது மார்க்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து என்ன இருக்கும் இருக்கும். அது எலிஜிபிள் ஆனால் தான் நம்மளுடைய மேஜர் மார்க்ஸே வந்து என்ன பண்ணுவாங்க, திருத்துவாங்க. தமிழ் வந்து பார்ட் ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஜரு எஜுகேஷன் சைக்காலஜி, அதுக்கடுத்து ஜிகே, இது எல்லாமே இருக்கும். மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே இது எல்லாமே தெரியும். தெரியலனா இதை வந்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கான சிலபஸ். ஸோ நம்ம மேஜர்ஸ்க்கான சிலபஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ டவுன்லோட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ண வச்சுங்க, பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சிங்க. ஸோ சிலபஸில் நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க, என்னென்ன படிக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே என்ன பண்ணி வச்சிங்கன்னா நோட் பண்ணி வச்சிங்க. சிலபஸ் வந்து பிரிண்ட் போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா அதற்கான மெட்டீரியல். ஸோ என்னென்ன மெட்டீரியல் உங்கள்கிட்ட வந்து இருக்குது, நீங்கள் காலேஜ் படிக்கிறப்ப என்ன மாதிரியான மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணீங்க, உங்கள்கிட்ட எதனாச்சும் மெட்டீரியல் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ அது வந்து என்னென்ன உங்கள் சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க, ஸோ அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் எந்தெந்த யூனிட்டுக்கு இல்லை, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து யூனிட்டுக்கு சிலபஸ் இருக்குது அப்படின்னா அஞ்சு யூனிட்டுக்கு தான் இல்லை அப்படின்னா மீதி அஞ்சு யூனிட்டுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கலெக்ட் பண்ணணும். ஸோ இந்த மெட்டீரியல் கலெக்ட் பண்ணுறப்ப தான் நிறைய பேருக்கு வந்து டவுட்டு, நான் வந்து புக்கு வாங்கி படிக்கணுமா அல்லது வந்து எதனா சென்டர் மெட்டீரியல் வாங்கி படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எது வாங்கினாலும் அதில் சிலபஸ் வந்து என்ன பண்ணியிருக்கணும், கவர் ஆகிருக்கணும். ஸோ இந்த மாதிரியான டைமுக்கு தான் நிறைய பேர் எங்கே சூஸ் பண்ணாங்கன்னா கோச்சிங் கிளாஸஸ் எதனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோச்சிங் கிளாஸஸ் வந்து எதுக்காக போகணும் அப்படின்னா அங்கே போனால் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நமக்கு எக்ஸாமை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போங்க.
அதர்வைஸ் எனக்கு எக்ஸாம் பற்றி நல்லா தெரியும், என்கிட்ட மெட்டீரியல் எல்லாமே இருக்குது, என்கிட்ட கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஓனாகவே என்ன பண்ணலாம், படிக்கலாம். இந்த சென்டருக்கு போனால் தான் நம்மளால் பாஸ் முடியும். நிறைய பேர் அப்படியே நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே எந்த சென்டர் பெஸ்ட்டாக வந்து நடத்துவாங்க, எங்கே நம்ம வந்து கோச்சிங் கிளாஸஸ் போகலாம் அப்படின்லாம் என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே என்னென்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான். ஸோ ரொம்ப பேர் செய்கிற தப்பு என்னென்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்கிறது தான். நீங்கள் முன்கூட்டியே படித்து வச்சிங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டாங்கன்னா நான் கண்டினியூவாக படிச்சுட்டு தாங்க இருப்பேன், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு செகண்ட் அட்டம்ப்ட்டு இதெல்லாமே போய் தேர்ட் அட்டம்ப்ட்டெல்லாம் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஃபோர்த்தில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லாமே கேட்டிங்கன்னா நான் வந்து அது முன்னாடியிலேருந்தே படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் புதுசாக படிக்கிறேன் யாராக இருந்தாலும், இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்து டிஆர்பியில் ரிசல்ட் எல்லாமே விட்டாங்க. ரீசெண்ட் டைமில் முடித்தவங்க நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாமே என்னன்னு உடனே நோட்டிஃபிகேஷன் முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சிலபஸ்ஸு மெட்டீரியல் எல்லாமே பார்த்துட்டு நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஸோ வெப்சைட்லேயே நமக்கு சிலபஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க்லேயே தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? அதனால் சிலபஸ் முக்கியம், சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியல் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான். ஸோ உங்களுக்கான ஸ்டடி பிளானை நீங்களே வந்து என்ன பண்ணுங்கள், போடுங்க. என்றைக்கு என்னென்ன படிக்கணும், எந்தெந்த டாபிக் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஸ்டடி பிளான் போட்டு வச்சிங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு படிக்கிறீங்களா அல்லது வந்து வீட்டிலேருந்து படிக்கிறீங்களா, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான டைமிங் இருக்கும். எனக்கே ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஃப்ரீ அல்லது அஞ்சு மணி நேரம் தான் ஃப்ரீ. ஸோ இப்போ இந்த பத்து மணி நேரத்தில் அல்லது இந்த அஞ்சு மணி நேரத்தில் என்னால் எவ்வளோ படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா பிஜி டீச்சராக தான் நான் போவேன், சரிங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் பிஜி டீச்சராக தான் போவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் ஆஸ்திரேலியேஷனில் இருப்பாங்க, படிக்கலாம், இல்லை டெட்டுக்கு படிக்கலாம், இல்லை tnpsc படிக்கலாம், pg trb இப்போ தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு, அது வரத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரினா சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ நாள் கூட வெயிட் பண்ணுங்கள், சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பத்து யூனிட் இருக்குன்னா பத்து யூனிட்டு நான் படிச்சுட்டேன், எந்த யூனிட்லேருந்து கொஷின் கேட்டாலும் நான் எழுதுவேன், எஜுகேஷன் சைக்காலஜி நல்லா படிச்சிட்டேன், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நல்லா படிச்சிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒன் இயர் வெயிட் பண்ணுற மாதிரினாலும் வெயிட் பண்ணுங்கள், டூ இயர்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து எக்ஸாம் டைமில் மட்டும்தான் படிப்பாங்க. அந்த மாதிரியான தவறு மட்டும் செய்யாதீங்க. நமக்கு வந்து டிலே தான் ஆகும். எத்தனை வருஷம் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நீங்கள் இப்பயுமே trb பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே வந்துருந்துச்சு. அதாவது இருபத்தி ரெண்டில் வந்துச்சு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு கழிச்சு இருபத்தஞ்சில் தான் வந்துச்சு. நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு trb வச்சாலும் பாஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அதேமாதிரி ugtrb பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழித்து என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க. அதுலேயும் பாருங்கள் செலக்ட் ஆகிருக்காங்க, போஸ்டிங் போயிட்டாங்க. நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து வச்சாலும் அது எழுதுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, பாஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க. ஸோ நம்ம தான் ஐயோ இப்போ வருமோ அப்போ வருமோன்னு நினச்சிட்டு இருந்தால் நம்ம மட்டும் தான் நினச்சிட்டு இருப்போம். ஸோ அதனால் மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நம்மளை பற்றி ஃபஸ்ட்டு பாருங்கள்.
யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நம்ம இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறப்ப பேசிகிட்டு இருக்கிறப்ப கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும், அது ஒரு வருஷத்துக்கு ஆகும், இன்னும் ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும், எப்போ வரும்னே சொல்ல முடியாது, அடுத்து யார் வந்து ஆட்சிக்கு வருவாங்கன்னு தெரியாது, அவங்க வந்தால் வைப்பாங்களா இல்லையானே தெரியாது, அப்படிலாம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மட்டும்தான் சும்மா இருப்போம், மற்றவங்க எல்லாமே படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் யார் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய டார்கெட்டு பிஜிடிஆர்பி தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இந்த இதெல்லாமே ஸ்டெப் பை ஒன் பை ஒன்னாக எடுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா previous year questions. Previous year questions எல்லாமே கைடில் அவைலபிளாக இருக்கும், சரிங்களா? உங்களுடைய மேஜர்ஸ்க்கு கைடு பிஜிடிஆர்பின்னு கைடு வாங்க. அதில் பழைய இயர் கொஷின்லேருந்து இப்போ லாஸ்ட்டாக நடந்த கொஷின்ஸ் வரைக்கும், ஏன்னா ஒரு சில கொஷின்ஸ் தான் நமக்கு வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும், ஒரு சில கொஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காது, சரிங்களா, டிஆர்பியை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு கைடு இந்த மாதிரி வாங்கி வச்சிங்க, ரொம்ப பெட்டராக இருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா எம்சிக்யூ டெஸ்ட்டு. இது எல்லா மேஜர்ஸ்க்கும் அவைலபிளாக இருக்கான்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. ஏன்னா இப்போ ஒரு சில மேஜர்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்சிக்யூன்னு தனியாக புக்கு விற்கிறாங்க, அல்லது செட் எக்ஸாம்ஸ்க்கு நெட் எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புக்கு இருக்குது. ஸோ உங்கள் சிலபஸ்ஸு கவர் ஆகிற மாதிரி ஒரு எம்சிக்யூ புக்கு வாங்கி வச்சிங்க, அதில் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் ஒரு டெ ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து எழுத பாருங்கள். அல்லது வீக்லி எழுதிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஷின்னு, ஒரு ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி கொஷின் இந்த மாதிரி எழுத ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த வாரம் யூனிட் ஒன்றில் படிக்கிறேன்னா அந்த யூனிட் ஒன்றுக்கான டெஸ்ட் எழுதி நீங்களே செல்ஃபாக பாருங்கள். ஸோ சென்டர் போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இதே தான் சொல்லுவாங்க. அவங்க ஒரு டாப்பிக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கைடன்ஸ், நம்ம வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கோம், நம்ம தான் நம்ம சப்ஜெக்ட்டுக்கு மாஸ்டரு. ஸோ அங்கே வந்து நம்ம காலேஜில் சரியாக கவனிக்காததை அல்லது காலேஜில் நம்ம வந்து எக்ஸாம்ஸ்க்காக படிச்சிருப்போம். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்கு படிக்கிறது வேறு, காலேஜில் படிக்கிறது வேறு. ஸோ நீங்கள் டிஆர்பிக்கு படித்தவங்க அல்லது ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இல்லை புதுசாக படிக்கிறப்ப தெரியும் இவ்வளோ டாபிக் இருக்கா, இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறப்ப தான் தெரியும். அது நம்ம வந்து ஜஸ்ட் லைக் ஒரு டைட்டிலாக படிச்சிருப்போம், ஒரு டென் மார்க் கொஷினாவோ ஒரு ஃபைவ் மார்க் ஒரு ஃபிஃப்டீன் மார்க் கொஷினாவோ படிச்சிருப்போம். இங்கே எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் படிப்போம், ரிப்பீட்டடாக படிப்போம், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீக்லி டெஸ்ட் இந்த மாதிரிலாம் எழுதி பாருங்கள். அதேமாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸாம் டைமில் கூட நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், அல்லது அதர்வைஸ் சைட் பை சையாக நீங்கள் வந்து பார்த்துங்க. அதேமாதிரி ரொம்ப முக்கியம் எஜுகேஷன் சைக்காலஜி. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மேஜரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெண்டாவது நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னா எஜுகேஷன் சைக்காலஜி. ஏன்னா நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. சாரி, நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தாலும் சரி, மேஜரில் இப்போ தொண்ணூறு மார்க் இருக்கீங்க அல்லது எண்பது மார்க் இருக்கீங்க அல்லது எழுபது மார்க் இருக்கீங்க அப்படிங்கன்னா இந்த முப்பது மார்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, முப்பது ப்ளஸ் பத்து, ஸோ இந்த நாற்பது மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாற்பது மார்க் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. கட் ஆஃபில் கொஞ்சம் முன்னாடி புஷ் பண்ணி விடும், சரிங்களா? பத்தாவது பிளேஸில் இருக்குன்னா ஒன்றாவது பிளேஸ் போ, நாற்பதாவது இடத்துல இருக்குன்னா முப்பதாவது இடத்துக்கு போ, இருபதாவது இடத்துக்கு போ, ஹண்ட்ரடில் இருக்குன்னா ஒரு செவன்ட்டிக்கு போ, எயிட்டிக்கு போ, இந்த மாதிரி நம்மளை வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி விடுறது இந்த மார்க்ஸ் தான். ஏன்னா மேஜர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி சேம் கூட சேமாக கூட எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு சில பேர் வந்து முப்பதுக்கு இருபது எடுப்பாங்க, ஒரு சில பேர் முப்பதுக்கு வந்து பாஞ்சு எடுப்பாங்க, ஒரு சில பேர் முப்பதுக்கு பத்து எடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே அந்த எஜுகேஷன் சைக்காலஜி அவங்களுடைய லக்கு பொறுத்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கொஷின் நமக்கே எங்கேருந்து கேட்குறாங்கன்னு சரியாக தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு தான் கொஷின்ஸும் இருக்குது சரிங்களா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பேசிக்காக பிஎட்டில் என்னென்ன இருக்கோ அந்த சிலபஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கவர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நோட்ஸு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக தான் நம்ம இருப்போம். செல்ஃப் நோட்ஸ் வந்து என்ன பண்ணுங்கள், எடுக்க ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா. செல்ஃப் நோட்ஸு எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரீகால் பண்ணுறதுக்காக. ஒரு யூனிட்டில் ஒரு ஹண்ட்ரட் பேஜ் அல்லது ஒன் ஃபிஃப்டி பேஜ் வந்து மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா அதை நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாற்பது பக்கமோ ஒரு ஐம்பது பக்கமோ, ஏன்னா ஃபைனல் டைமில் ஒரு ஒன் வீக்கில் நம்ம வந்து என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கு வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில பேர்லாம் கமெண்ட்டில் சொல்லுவாங்க, நான் வச்சிருக்கிற மெட்டீரியலே நோட்ஸ் மாதிரி தான் இருக்குது, நான் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டுமே கேட்பாங்க. அது உங்களுடைய சாய்ஸ். ஏன்னா எல்லாத்துக்கும் படிக்கிறது ஒரே மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் சரிங்களா. ஒரு பத்து நோட்டு போட்டு எழுத பழகுங்க. அல்லது உங்களுடைய மேட்சஸ்க்கு முன்னாடி உங்கள் சீனியர்ஸ் யாராவது இருப்பாங்க அங்கே, அல்லது உங்கள் ஊரில் யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க, யாராவது பாஸ் பண்ணியிருப்பாங்க, அல்லது நம்ம வந்து ஒர்க் பண்ணுற பிளேஸில் யாராவது இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கள்ட்டலாம் தயங்காமல் நீங்கள் டவுட்டு கேளுங்க சரிங்களா. ஃபோன் பண்ணியோ அல்லது நமக்கு வந்து கேட்டால் தானே, ஏன்னா நம்ம வந்து பாஸ் பண்ணணும், அதுதான் நம்மளோட எய்ம். அது ஐயோ கேட்டால் அவங்க என்ன நினச்சிக்கோங்களோ, இவங்க எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிற போகிறாங்களாட்டு இது, அதனால தான் நம்மள்ட்ட கேட்குறேன்னு நினச்சிக்கோங்களோ, அப்படி எல்லாமே நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம பாஸ் பண்ணணும். அதனால் உங்களுடைய சீனியர்ஸ்ட்டை நோட்ஸுமே கேளுங்க. ஒரு சில பேர் தருவாங்க, ஒரு சில பேர் இல்லை நான் வேறு யார்கிட்டயாவது கொடுத்துட்டேன் வச்சுருப்பாங்க, இருந்தாலும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சரிங்களா. ஏன்னா அது அவங்களுக்கு ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு தேவைப்படும். இப்போ நான் நோட்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் அந்த மாதிரி வீடியோஸு இல்லை எதனாச்சும் எடுக்கிறதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் வச்சுருப்பேன். அதே மாதிரி அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறதுக்கு அல்லது அவங்க எதனாச்சும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு தேவைப்படும்னு வச்சுருப்பாங்க. அதனால் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு செல்ஃபாக நோட்ஸ் எடுக்க என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். அது புரிகிற மாதிரி உங்களுக்கு சிம்பிளாக சரிங்களா. மறுபடியும் அந்த இதில் இருக்கிற மாதிரி சரிங்களா, மெட்டீரியல் இருக்கிற மாதிரியே ஃபுல்லாக மெட்டீரியலில் வந்து நூறு பேஜ் இருக்குன்னா நம்ம இரநூறு பேஜ் எழுதி வைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து கஷ்டம். பேசிக்கான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து அந்த இதில் எழுதாதீங்க நோட்ஸில் சரிங்களா. பேசிக்கான விஷயம் அப்படின்னா நம்மளுடைய மேஜர்ஸ்க்கு இதெல்லாமே தெரியும், இதெல்லாமே பேசிக், இதெல்லாமே எப்பயுமே எனக்கு வந்து மறக்காதுங்க. அந்த மாதிரியான கொஷினை மறுபடியும் நீங்கள் எழுத தேவையில்ல சரிங்களா. எனக்கு புதுசாக என்ன தோணுதோ அதை வந்து என்ன எழுதிங்க. ஒரு நோட்ஸ் எடுக்கிறப்போ ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எழுதிங்க. ஒரு க்ரீன் கலரு, அதுக்கடுத்து ரெட்டு, பிளாக்கு, ப்ளூ கலரு இந்த மாதிரி எழுதுங்க. ஸோ க்ரீனில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கேட்டது எல்லாமே க்ரீனில் மார்க் பண்ணி வச்சுங்க. ரெட்டில் இம்பார்ட்டண்டான இருக்கிறது, ப்ளூ கலரில் எப்பயுமே ரெகுலராக எழுதி வச்சுங்க. பிளாக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியானது எல்லாமே எழுதி வச்சுங்க. இதெல்லாமே நோட்ஸில் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நீங்கள் எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான், சரிங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நல்லா பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டையும் படிக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், ஆமாம் இந்த கொஷின்ஸ் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, இந்த யூனிட்டில் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா ஞாபகம் வரும், சரிங்களா? அதனால் இது எல்லாமே மைண்டில் வச்சுங்க. கோச்சிங் கிளாஸஸ் நம்ம போகிறதுக்கான ரீசன் என்னென்னா இதுதான். அங்கே போனால் நமக்கு மெட்டீரியல் கொடுப்பாங்க, டெஸ்ட் வைப்பாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய பேரோட கான்டாக்ட் கிடைக்கும், அவங்களாம் எப்படி படிக்கிறாங்கிற ஐடியா இது எல்லாமே நமக்கு வந்து என்ன பண்ணும் கிடைக்கும். அவங்க எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. அது அவங்களுடைய சாய்ஸ், சரிங்களா? அதனால் இது எல்லாமே மைண்டில் வச்சுங்க. இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு one day study plan, weekly study plan இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுங்க போடுங்க. இந்த மாதிரிலாம் போட்டால் தான் கண்டிப்பாக நமக்கு வந்து எப்படி படிக்கிறோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ படிக்க முடியுது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து என்ன பண்ணும் தெரியும். நம்ம மாட்டுக்கு எடுத்து வச்சோம் இந்த யூனிட் அப்படியே ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்து அந்த மாதிரி போச்சுன்னா நமக்கு இருக்காது. ஸோ இன்பிட்வீனில் நம்ம மேஜர்ஸ்க்கு வேறு எதனாச்சும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்குதா, ஸோ அது எல்லாமே என்ன பண்ணணும் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி previous year question, previous year result, ஒரு சில பேர் ரிசல்ட்டை பார்த்துட்டே படிப்பாங்க. போன வருஷம் இவ்வளோ மார்க்ஸு கிடச்சிருக்கு, இந்த வருஷம் இவ்வளோ மார்க்ஸ் வந்து கிடைக்குமா, இவ்வளோ மார்க் எடுத்தால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஸ்டேபிள் கிடையாது. கொஷின் ஈஸியாக இருந்துச்சுன்னா மார்க் வந்து அதிகமாக இருக்கும், கொஷின் டஃப்பாக இருந்துச்சுன்னா மார்க் கம்மியாக இருக்கும். ஒரு டைம் எண்பது மார்க் எடுத்தவங்க செலக்ட் ஆகிருப்பாங்க, ஒரு சில டைம் எண்பது மார்க் எடுத்தவங்களும் செலக்ட் ஆகாமல் இருப்பாங்க. ஏன்னா அப்போ வந்து கட் ஆஃப் ஒன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதே எண்பது மார்க் எடுத்தவங்க செலக்ட் ஆகிருக்கிறப்ப தொண்ணூறுலேருந்து நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த மார்க் பேஸ் பண்ணி படிக்காதீங்க. எண்பது மார்க் எடுத்தால் போதும், தொண்ணூறு மார்க் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் படிக்காதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், நம்ம முன்னாடி மார்க்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மைண்டில் நினச்சிட்டு படிங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். இது எல்லாமே எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.